உன்னை கூருடா கை கால் விளங்காம பிறந்திருக்கியா, அது காரணம் நீ இல்லை, உங்க முன்னோர்கள் செஞ்ச பாவம். இன்னும் சொல்ல போனா அந்த ஆள் இன்னும் கொஞ்ச நேரம் விட்டுருந்தா, நீ முற்பேர்வே செஞ்ச பாவம் தாம்மா இந்த ஸ்கூல்ல படிக்கிற, இல்லைன்னா பெரிய டான் பாஸ்கோ சர்ச்சு பார் ஸ்கூல்ல படிச்சிருப்ப அப்படின்னு சொல்லியிருப்பான். உண்மைதானே? இப்போ அண்ணாமலை மாதிரி நீங்கள் 20,000 புத்தகம்லாம் படிக்க வேண்டாம், 100 புத்தகம் நீங்கள் செலக்டிவாக நான் எழுதி தர்றேன், அதை படிங்க. நீங்கள் நல்லா பொலிட்டிஷியனாகவும் வரலாம், பெரிய ஸ்பிரிச்சுவல் ஸ்பீச்சராகவும் மாறலாம். பெற்ற தாயோடு புணர்வது மனித பிறவியில் இல்லை, மிருகங்கள்கிட்டே கிடையாது. எவ்வளோ ஒரு இதெல்லாம் இவ்வளோ ஒரு தற்குறித்தனமான பேச்சு. நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, 10 10, பரிபாடல், அகநானூறு, புறநானூறு, இதுலெல்லாம் இல்லையே. இதெல்லாம் தாயோட புணர்றது அது மாதிரியெல்லாம் எந்த இலக்கியத்திலையும் இல்லை. வள்ளுவத்தில் இருக்காங்கன்னே அது ஒரு இடத்துல இருக்கா? நம்ம நாட்டோட பிரதமரை பேசிடுறேன், ஒரு மேலே அதை பேசிடுறேன், என் மேலே வழக்கு போடுறாங்க, நான் அவ்வாறு பேசவில்லை, பிரதமர் என்னை அழைத்து என்னோட விளக்கம் பெற்றுக்கொள்ளவும் அப்படின்னா அது நல்லா இருக்காது.
Tamil kalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் குற்றவியல் வழக்கறிஞர் மரியாதைக்குரிய RS Tamilvendhan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், mahavishnu அவர்கள் கைது செய்யப்பட்டதுதான் tamilnadu முழுக்கவும் மிகப்பெரிய பேசு பொருளா இருக்கு. ஒரு கேள்வி சாமானிய மக்களுக்கு என்ன வருதுன்னா, ஒரு ஆன்மீகவாதி ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்களை பேசுறாரு, அவரை வந்து அழைச்சதுமே வந்து பாத்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறையில இருந்து அழைச்சதா சொல்றாங்க. ஆனா எதுக்காக வந்து அவரை வந்து கைது பண்றதா இருக்கட்டும், இல்ல பல வழக்குகளை வந்து அவர் மேல போடுறதா இருக்கட்டும், இதற்கான காரணம் என்ன? இதோட சட்ட பின்னணியை பத்தி சொல்லுங்க.
இப்போ உதாரணத்துக்கு இப்படி வச்சுக்கோங்க, நீங்கள் வந்து உங்கள் வயசு என்ன ஆகுது?
24.
24 வயசு ஆகுது. உங்களுக்கு என்ன வியாதி இருக்குது?
இப்போதைக்கு எதுவும் இல்லை.
சரி, அப்படி வியாதி இருந்தாக்க சொல்லுங்களேன்.
ஒரு சக்கரவாதி இருக்குன்னு வச்சுக்கோங்க,
சரி, எவ்வளோ சர்க்கரை இருக்குது?
ஒரு 200 250.
சரி, நான் மருந்து எழுதி கொடுக்க போகிறேன்னா என்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை இல்லை,
எங்கே சொல்லணும்? நீங்கள் உங்கள் மருத்துவர்கிட்ட தான் சொல்லணும்.
மருத்துவர்கிட்ட தான்.
அது மாதிரி எதை எங்கே சொல்லணுமோ அதை தான் அங்கே தான் சொல்ல முடியும். எல்லார்ட்டையும் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் ஆன்மீகவாதி, பெரிய சொற்பொழிவாளர், நீங்கள் பெரிய என்லைட்டிங்கான ஆளுன்னு உங்களை நீங்களே சொல்லிக்கிறீங்கன்னா அதை நீங்கள் எங்கே சொல்லணுமோ அங்கே தான் சொல்லணும். அரசு பள்ளி மாணவிகள்கிட்ட வந்து உட்காந்துக்கிட்டு நீ முற்பயிர் செஞ்ச பாவம் தான், இன்னும் சொல்ல போனால் அந்த ஆள் இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டுருந்தா, நீ முற்பயிர் செஞ்ச பாவம் தாம்மா இந்த ஸ்கூலில் படிக்கிற, இல்லைன்னா பெரிய டான் பாஸ்கோ சர்ச்சு பார் ஸ்கூலில் படிச்சிருப்ப அப்படின்னு சொல்லியிருப்பான். உண்மைதானே? நீ ஏழையாக இருக்கியா, அது காரணம் நீ இல்லை, உங்கள் முன்னோர்கள் செஞ்ச பாவங்கிறாப்புல. உன்னை கூருடா கை கால் விளங்காமல் பிறந்திருக்கியா, அது காரணம் நீ இல்லை, உங்கள் முன்னோர்கள் செஞ்ச பாவம் அப்படின்றாப்புல. இது எப்படி அறிவுக்கு உகந்த பேச்சா இது?
குழந்தைகள்கிட்ட என்ன பேசலாம்? முதல்ல நீங்கள் யார் முதல்ல அந்த பள்ளிக்கூடத்தில் பேசுறதுக்கு? முதல்ல குழந்தைகள்கிட்ட என்ன சொல்லலாம்? நல்லா படிக்க சொல்லலாம், அப்பா அம்மா நல்லா ஒபீடியண்டாக நடங்கன்னு சொல்லலாம். உங்களுக்கு ஏதாவது இன்கன்வீனியன்ட் ஆஃப் செக்ஸுவல் அப்யூஸ் இருந்தால் உடனடியாக ஆசிரியர்கள்ட்ட தெரியப்படுத்துங்க, இல்லை போலீஸ்கிட்ட சொல்லுங்கள். இந்த மாதிரி தானே சொல்லணும். ஒரு 11வது 12வது படிக்கிற பிள்ளைக்கு என்ன வேணுமோ அதை தான் சொல்லணும். அதை விடுத்துட்டு எக்ஸ்போர்ட் மாதிரி நீங்கள் வந்து மறுபிறவி மறுஜென்மம் இதெல்லாம் எந்த மதத்துலேயும் சும்மா ஒரு கதையாக தான் இருக்க ஒழிய நம்ப தகுந்த மாதிரிலாம் இல்லை. 9
ஆனா mahavishnu அவர்கள் அந்த ஆசிரியர்கிட்ட பேசும்போது உங்க சிஇஓ விட நீங்க வந்து பெரிய ஆளா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ ஏதோ ஒரு வகையில அந்த பள்ளி கல்வித்துறையோட அதிகாரியோட இன்ஃபுளுன்ஸ் இல்லாம இவர் உள்ள வர முடியாது இல்லையா?
அதாவது எல்லா அதிகாரிகளும் இங்கே அறிவுடையவர்கள் என்று பொருள் இல்லை.
ம்
எல்லாரும் எல்லா எக்ஸ்பர்ட்டும் இல்லை. போய் உட்காந்து அவர் பேசுறது பாருங்க, இந்த ஹெட்ஃபோன்லாம் போட்டுட்டு இந்த பெரிய இந்த இது ஸ்பிரிச்சுவல் மீட்டிங்லாம் நடத்துவாங்கல்ல.
ம்
ஏன் நம்மள்கிட்ட ஒரு ஆள் இருக்கார், ஜக்கி வாசுதேவ்.
ம்
இங்கே பதஞ்சலி கீழே வரைக்கும் மைக் வச்சிருப்பாப்புல. குட்டிக்காரன் நடிக்கிற இடம்லாம் மைக் இருக்கும், பார்த்துருக்கீங்களா? காலையில் ஓடுது தம்பி டிவியில். இப்போ கூட பெரிய லெவலில் பெனால்ட்டி கட்டிட்டு உட்காந்துருக்காரு.
ஆமா ஆமா.
நித்யானந்தா மைக்கு, தங்க கிரீடம் ஹவுஸ்ன்னு அப்படியே நான் அப்படியே எல்லாம் சிஜே ஒர்க்கு கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸில் எல்லாமே பண்ணுவார்.
ம்
சிகரெட்டை இழுத்து நாய் புகை விடுதுங்க, நான் அப்படியே அலண்டு போயிட்டேன் அப்படின்னாரு நித்யானந்தா. அது அறிவுக்கு உகந்ததா? நாயோட ஜெனட்டிக் என்ன, நம்ம ஜெனட்டிக் என்ன? நான் இழுத்து விட்றேன், உங்களை தொட்ட நீங்கள் புகை விட்டீங்கன்னா கூட அதுவும் அறிவுக்கு உகந்ததல்ல.
ம்
ஆனால் அதை விட லாஜிக்கு ரைட்டு ஏதோ அள்ளி விடுறதுல ஒரு கதை. இதெல்லாம் நித்யானந்தாவை காப்பி அண்ட் பேஸ்ட் பண்ணவங்க. நித்யானந்தாவோட பேர் ராஜசேகர் தான் ஒரு பேர்.
ம்
சும்மா சாதாரணப்பட்ட மனிதன் நீங்கள் பெரிய தீவெல்லாம் வாங்கிக்கிட்டு பெரிய லெவலில் ஆகிட்டாருன்னு வச்சுக்கோங்க. இவங்க எல்லாமே இந்த ஸ்பிரிச்சுவல் மூமெண்ட்டு, சுவாமி விவேகானந்தர் புக்கு, இப்படி சில புத்தகங்கள்லாம் இருக்குது. நீங்கள் பேசுகிறதுக்குனே இருக்குது.
ம்.
இப்போ எப்படி ஒருத்தர் வந்து இன்ன வரைக்கும் இலங்கையை வச்சு படம் ஓட்டி ஒரு அரசியல் ஓட்டிகிட்டு இருக்காருல்ல, ஒரு 100 புத்தகம் படித்தா போதுங்க. நீங்கள் இப்போ அண்ணாமலை மாதிரி நீங்கள் 20,000 புத்தகம்லாம் படிக்க வேண்டாம். அவ்வளோ புழுவெல்லாம் புழுவ வேண்டியதில்லை. 20,000 புத்தகத்தை படித்தேன் என்று நீ பொய் சொல்ல வேண்டாம். 100 புத்தகம் நீங்கள் செலக்டிவாக நான் எழுதி தர்றேன், அதை படிங்க. நீங்கள் நல்லா பொலிட்டிஷியனாக வரலாம், பெரிய மேடை பேச்சாளராக வரலாம், பெரிய ஸ்பிரிச்சுவல் ஸ்பீச்சராகவும் மாறலாம். ஆனால் 100 புத்தகங்கள் தேவைட்டாக நீங்கள் தெரியணும். தாஸ் கேபிட்டல் படிச்சிருங்க. படிச்சிட்டிங்கன்னா மேடையில் பேசுறீங்க, தயாராகிடுவீங்க கம்யூனிஸ்ட் சார்பாக. இப்படி இருக்குது சில புத்தகங்கள், அதை படிச்சீங்கன்னா போதும், அடித்து அள்ளி விடலாம்.
ஆனா சார், சமீபத்துல அவருடைய ஒரு காணொளி வெளியே இருந்தது என்னன்னா, பெற்ற தாயோட வந்து உறவு வச்சுக்கிட்டா வந்து குழந்தை பிறக்கும் இல்லையா? சோ அப்படி இருக்கும் பொழுது கடவுள் வந்து உங்களை தண்டிப்பாரான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தண்டிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான பேச்சுக்களை வந்து பேசுறதுக்கான பின்னணி என்ன சார்?
இதை விட ஒரு கேவலமாக பேசுறது ஒன்றுமே இல்லை. இப்போ பெற்ற தாயோடு புணர்வது மனித பிறவியில் இல்லை, மிருகங்கள்கிட்டே கிடையாது. எவ்வளோ ஒரு இதெல்லாம் இவ்வளோ ஒரு தற்குறித்தனமான பேச்சு. மிருகம் இருக்குல்ல, அனிமல்ஸ், அது ஐந்தறிவுங்கிற எனக்கு தெரிஞ்ச ஐந்து எல்லாம் அறிவு இல்லை, அதுக்கு நமக்கு விட கூட அறிவு தான் இருக்குது. நாக்குட்டி செத்து போதுங்க, அந்த நாய் உட்காந்து அழுவுது, புதைக்க விட மாட்டுது. அப்போ அதுக்கு அறிவு இல்லைன்னு எப்படி சொல்லுவீங்க?
ரொம்ப ஜீனியஸாக இருக்குது. மனிதனோட மோப்பநாய் போய் கண்டுபிடிச்சி குற்றவாளிகளை பிடிச்சிட்டு வருது. மாடு இருக்குல்ல, பசு மாடு, அது வளர்ந்த கண்ணுக்குட்டி இருக்குல்ல, ஓரளவு காளையாகிருக்காது.
ம்
காளையாயிட்டா கிட்டக்கே போகுது அம்மா கிட்ட.
ம்
இது எனக்கு தெரியும், ஏன்னா எங்கள் வீட்டில் மாடு இருக்குது. முழு காளை மாடு ஆகிடுது இல்லை, அதுக்கப்புறம் அம்மாட்ட போகாது அந்த மாடு. தாயும் அதை ஒத்துக்காது. இளங்கன்றா அதுக்குள்ளே ஏறி சும்மா விளையாடும். அப்போ அந்த மாடு ஒதுங்கி ஓடிடும். தாய் மாடு ஒதுங்கி ஓடிதான். இங்கே நேச்சர் இதுதான், நேச்சர் இதுதான். ஆனால் இவர் சொல்கிறாரு, பெற்ற தாயோட இது பண்ணால் கடவுள் தண்டிக்க மாட்டாரா? இது எல்லாமே அவர் போதித்ததெல்லாம் மனு தர்மத்தை போதித்தார்.
ஓ, மனு தர்மத்தை.
மனு தர்மத்தை போதிச்சார். நீங்கள் இதெல்லாம் இல்லை, ஆன்மீகம்லாம் இல்லை. ஆன்மீகம் வேற, மனு தர்மம் வேற.
பாஜக சொல்றது என்னன்னா, அவர் இந்து மதம் வந்து சம்பந்தமா பேசுறதுனால தான் வந்து அரெஸ்ட் பண்றாங்க. சோ இந்து மதத்துக்கு எதிராக திமுக செய்யுதுன்னு சொல்லி அவங்க குற்றச்சாட்டு சொல்றாங்க சார்.
அவர் போதித்தது மனு தர்மத்தை போதித்தார். நம் தேசிய கொடிகள் மூவர்ணம், ஆனால் அவர்கள் போதிப்பதோ நாவர்ணம். வர்ணாசிரமத்தை தான் அவர் போதிச்சார். அதில் தான் அதெல்லாம் இருக்கு. அதாவது வேதத்தை வந்து ஒருத்தர் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டா நாக்கை வெட்டுன்னாங்க. வேதத்தை கேட்டுனா காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்று அப்படின்னாங்க. அது மொட்டை அடிச்சிரு, கொலை பண்ணிட்டு மொட்டை அடிச்சிரு. இதெல்லாம் மனு தர்மம் தான் சொல்லுது. கொலை பண்ணிட்டு மொட்டை அடித்தா சரியாயிடுமா? எவ்வளோ பெரிய பாவம் அது. இதெல்லாம் அதுதான் கற்றுக் கொடுக்குது. அதுதான் அவரும் சொல்கிறாரு. தாயோட புணர்தல் இதெல்லாம் எதில் இருக்குது? சங்க இலக்கியத்தில் இல்லை. சங்க இலக்கியர்கள் நம்ம தொல்காப்பியம், நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதித்து பத்து, பரிபாடல், அகநானூறு, புறநானூறு, இதுலெல்லாம் இல்லையே. இதெல்லாம் தாயோட புணர்றது அது மாதிரியெல்லாம் எந்த இலக்கியத்திலையும் இல்லை. வள்ளுவத்தில் இருக்காங்கன்னே அது ஒரு இடத்துல இருக்கா? வள்ளுவத்தில் அது மாதிரி கான்செப்டே இல்லை. வள்ளுவமே சஸ்பெக்ட் ஆஃப் காடு தான். தெய்வத்தான் ஆகாதன்னு முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்னு தான் சொன்னான். கடவுளையாலே முடியாதுடா, உன் முயற்சி உன் மெய்வருத்த கூலி தரும். நீ முயற்சி பண்ணினா கண்டிப்பாக அதுக்கான பெனிஃபிட்டை நீ எடுக்கலான்னு. அப்போ கடவுள் சஸ்பெக்டை தானே அவரே சொல்கிறாரு. இவன் அப்படியே திருச்சி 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 ஒரு குறளை கொண்டு வர்றது. அந்தனர் அப்படின்றதுக்கே தனி விளக்கம் கொண்டு வந்தாங்க. ஒன்று ஒன்று சொல்கிறேன்.
ஆனா இன்னும் சார், இப்போ இவர் கைது பண்ணதுலேயே நிறைய பேர் என்ன கேள்வி கேட்கறாங்கன்னா, 7 ஆண்டுகளுக்கு அதிகமான தண்டனை இருக்கக்கூடிய வழக்குகளா இருந்தா கைது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லும் பொழுது எந்த அடிப்படையில இவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
பொதுமக்களுக்கு குந்தகம் விளைவித்தல் அது அஃபென்ஸு. கான்ஸ்டியூஷன் வயலேட் இருக்கு 28A. பள்ளிக்கூடத்தில் போய் மதத்தை பற்றியோ ஒரு ஆன்மீகத்தை பற்றியோ ஒரு சாருக்கு போற்றக்கூடாது,
அதாவது மாநில அரசால் நிதி அளிக்கக்கூடிய கல்வி நிறுவனங்கள்.
கல்வி நிறுவனங்களும் போற்றக்கூடாது, நீங்கள் போய் புகுத்தக்கூடாது. அதை இவர் அதை செஞ்சுருக்காரு. இது ஒரு ஊனமுற்றவரை வந்து டேமேஜ் பண்ணி பேசுனது, அது ஊனமுற்ற வாரியம் கொடுத்துருக்கு.
ஆனா இன்டென்ஷன் ஒண்ணு விஷயம் இருக்குல்ல சார், அதையும் பார்ப்பாங்களே நீதிமன்றங்கள்.
இப்போ இருக்க நீங்கள் வந்து ஒரு காமன் மேன்னா தான் நீங்கள் இன்டென்ஷன் இதெல்லாம் பார்க்கணும். நீங்கள் காமன் மேன் இல்லை, நீங்கள் ஒரு தன்னை ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக நினச்சி போய் பேசுகிறீங்க, ஒரு கடவுளோட ஏஜெண்டாக நீங்கள் பேசுகிறீங்க. 13 நாடுகளில் வந்து இது பிரான்ச்சஸ் வச்சுருக்கேன்னு அவர் சொல்கிறாரு. பேசி முடிச்சுட்டு அசோக் சைதாப்பேட்டில் பேசிட்டு கேகே நகரில் பேசிட்டு உடனடியாக அவர் ஆஸ்திரேலியா ஃப்ளைட்டு போகிறாரு. போயிட்டு 3 நாள் கழிச்சு அரெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ இவ்வளவும் அவருக்கு எவ்வளோ பெரிய சோர்ஸ் வந்திருக்கும், எவ்வளோ காசு வந்திருக்கும். mahavishnu போட்டு பார்த்தாலே யூடியூப்பை போட்டு பார்த்தாலே மிரள்ற மாதிரி இருக்குது ஒரு ஒரு நடவடிக்கை. இப்போ தான் பேசிட்டு ஒரு ஆள் உள்ளே போய் உட்காந்துருக்காருன்னு வெளில வரல. இவர் பேசுனது ரொம்ப ரொம்ப தப்பு. அவர் எப்படி சவுக்கு சங்கர் பேசுனது வந்து அவர் எப்பயுமே ஒரு மூன்றாந்தரமான பேச்சு பேசுவார், ரைட்டு. ஆனால் அவர் பேசியது பொது வழியில், இவர் பேசுனது பள்ளிக்கூடத்து பிள்ளைங்கள்ட்ட. பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களெல்லாம் தியானம் பண்ண வச்சு அழ வச்சு மிஸ்பரிசம் பண்ணதெல்லாம் தப்பு இல்லையா? அதெல்லாம் தவறான பாதைக்கு டியூன் பண்ணுறது இல்லையா அது?
ஆனா அவர் அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் சீமான் அவர்களோ அல்லது பாஜகவை ஆதரிக்கிறவங்களோ யாரை காப்பாத்துறதுக்காக இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுக்கிறீங்கன்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறாங்களே.
அவர் இப்போ mahavishnu ஆதரிக்கிறவங்க பூரா ஒரு தரப்பா பீப்புள்ஸ், பிஜேபி, ஆர்எஸ்எஸ், சீமானு, இவங்கெல்லாம் அவங்கள அது அவங்க ஆதரிப்பாங்க.
சீமானை ஏன் ஆதரிக்கணும் ஒரு கேள்வி
அவர் ஆதரிப்பார் தான் சொல்கிறோம் நாங்கள். அவர் பி டீம் தானே சொல்கிறோம். சீமான் ஆதரிப்பார் தான்.
இல்ல, அதை தாண்டி சார் அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ பள்ளி கல்வித்துறையில இத்தனை மட்டங்களை தாண்டி அவரால் உள்ள வர முடியாதுன்னும் பொழுது இப்போ திடீர்னு வந்து அவர் வராரு, சர்வதேச பயங்கரவாதி மாதிரி அவர் அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க, என்ன காரணம் அப்படின்ற கேள்வி எல்லாம் கேட்கறாங்கல்ல.
அவர் பேசுனது தான் காரணம், அவரோட காணொலி தான் காரணம். இன்னும் சொல்லப்போனால் அவர் இதுக்கு மேலே இப்போதான் ஒரு என்சிசி மாஸ்டர் சீமான் கட்சியிலேருந்து சூசைட் பண்ணிட்டாரு. அவங்களாம் சப்போர்ட் பண்ணுவாங்க தான், இவங்கெல்லாம் பண்ணாட்டி தான் ஆச்சரியப்படணும்.
ஆனா சார் அவரே ஒரு காணொலியில சொல்லியிருக்காரு, நான் வந்து அமைச்சருக்கு வந்து விளக்கம் கொடுக்கறதுக்கு நான் தயாரா இருக்கேன்னு ஒரு காணொலியிலே பேசும்போது ஏன் இத்தனை நூறுத்துக்கணக்கான காவல்துறையை போய் அங்க வந்து நிப்பாட்டி அவர் அரெஸ்ட் பண்ண வேண்டிய தேவை என்ன இருக்குன்னு?
இவர்கிட்ட விளக்கம் கேட்கறது அமைச்சர் இருக்காரா?
சார் அமைச்சருக்கு ஒரு ஒரு களங்கம் விளைவிச்சிருக்காங்க.
ஏங்க அமைச்சருக்கு என்னங்க இவர்கிட்ட விளக்கம் கேட்கறதுக்கு அமைச்சர் இருக்காரு?
அதனால
அவருக்கு 1000 வேலை இருக்கு. நீங்க போய் முதல்ல நான் செய்தது தவறு, என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு அவர் ஒரு ஓப்பன் டாக் கொடுக்குறது அவ்வளோ நேரம் ஆகும். நான் மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது.
இல்ல அவர் என்ன சொல்றாரு, என் மேல தவறு இல்ல, அதை நான் விளக்கம் கொடுக்கறதுக்கு நான் வரேன் நேர்லன்றாரு.
நேரில் வர வேண்டிய உங்களையெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. நீங்கள் வந்து பள்ளிக்கூடத்தில் போய் தவறான விஷயத்தை மத போதகர் மாதிரி தவறான விஷயத்தை டியூன் பண்ணிட்டு அங்கேருந்து வந்து நான் நேரில் பார்க்குறேன்னா நேரில் பார்த்து விட்டுட்டாக்கா அப்புறம் என்ன ஆகுறது? ஆளாளுக்கு என்னென்னமோ பள்ளிக்கூடத்தில் பேசலாம்னா அது சரியான அணுகுமுறையாக இருக்காதுல்ல.
சரி, இப்போ அவர் மேல இந்த வழக்கெல்லாம் போட்டிருக்காங்களா சார், இதுல வந்து ஸ்குவாஷ் ஆகுற மாதிரி ஏதாவது ஒரு வீக்கான செக்ஷன்ல இருக்கா, இல்ல எப்படி போகும் இந்த வழக்கு அடுத்த கட்டத்துக்கு?
அவர் பெயில் மூவ் பண்ணி அவர் பெயிலில் வெளில வந்துடலாம்.
ம்
முண்டாசு போடலன்னா, ஏன்னா 7 இடத்துல கிரைம் நம்பர் போட்டிருக்காங்க, 7 ஊரில் மேலே மேலே கம்ப்ளைண்ட் ஆகிட்டே தான் இருக்குது.
ம்
இதெல்லாம் இல்லைன்னா பெயிலில் அவர் வெளில வந்துடலாம். அது ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு வச்சுக்கோங்க. வந்தாலும் இவர் இது போன்று பேச மாட்டோம்னு அஃபிடவிட் போட்டால் தான் வெளியில் வரலாம்.
ஓ, அப்படின்னா பேசவே கூடாது அப்படின்ற மாதிரி தானே இது கணக்கு.
இல்லை அப்படி இல்லை, நான் முறையாக பேசுங்க, இந்த மாதிரி தவறுதலாக பேசாதீங்கிறது தான் கோர்ட்டு சொல்லும்.
ம்
முறையாக பேசுங்க. எங்கள் போலீஸ் வழக்கு போட்டாங்கன்னா தூக்கி கொண்டு உள்ளே போடுறாங்க. ஒரு கற்றறிந்த நீதி அரசத்தை கொண்டு போய் தானே காட்டுறாங்க. அவர் அதை பார்த்துட்டு தானே ரிமாண்ட் பண்ணுறாரு. அது வரைக்கும் அவர் இல்லை அது ஒன்றும் ரிமாண்ட் பண்ணுறதுக்கு ஒருத்தர் இல்லைன்னா அவரே ரிமாண்ட் பண்ணுறேன்னு அனுப்பி விட்டுருப்பாரு. முதல்ல பேசுகிறோம். இந்த நீங்கள் பேசுகிறீங்க, நான் பேசுகிறேன். நான் தப்பாக பேசுகிறேன், என் மேலே வழக்கு போட தானே செய்வாங்க. நீங்கள் அவர் சரியாக கேள்வி கேட்கல, உங்கள் மேலே வழக்கு போட தான் செய்வாங்க.
பேசிட்டு இதுக்கு நான் இப்போ நான் ஒருத்தர் பேசிடுறேன், யாரையா ஒரு நம்ம நாட்டோட பிரதமரை பேசிடுறேன், உரிமையிலே ஏதோ பேசிடுறேன், என் மேலே வழக்கு போடுறாங்க, நான் அவ்வாறு பேசவில்லை, பிரதமர் என்னை அழைத்து என்னோட விளக்கம் பெற்றுக்கொள்ளவும் அப்படின்னா இது நல்லா இருக்காது. அதான் அவர் சொல்கிறது. அமைச்சருக்கு வேறு வேலை இல்லையா, இவர்கிட்ட விளக்கம் பெறுறது தான் வேலையா? இவரெல்லாம் இந்த அளவுக்கு விட்டதே தப்பு. எப்படி இவங்கெல்லாம் ஸ்கூலுக்குள்ளே போனாங்க? ஒழுங்காக விசாரிக்கணுங்க.
இல்ல, அதனாலதான் சார் நிறைய பேர் வந்து பள்ளி கல்வித்துறை மேலையும் சரி அமைச்சர் மேலையும் இத்தனை கேள்விகள் கேட்கறாங்க. அவரை ரிசைன் பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு எல்லாம் போகுது இப்போ விஷயத்த.
இல்லை, விசாரிக்கட்டும், முறையாக விசாரிக்கட்டும். எப்படி இவங்க உள்ளே போனாங்க அப்படின்றத முறையாக விசாரிக்கட்டும். முறையாக விசாரித்து அதுக்கான தீர்வு காணட்டும். அதுதான் நம்ம
ஓகே சார், இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ ஒருவேளை இவர் போனதுக்கான இன்னொரு காரணம் வந்து பிரின்சிபல் இல்ல வந்து chief secretary, chief education officer இவங்கெல்லாம் ஒரு காரணமா இருந்தாலும் அவங்க மேல இந்த வழக்கு போக வாய்ப்பு இருக்கா?
இல்லை இல்லை, அவங்க அதுதான் தப்பு. அவங்க படித்து அனுப்பின வேலை வேறு, நீங்கள் போய் செய்த வேலை வேறு.
ஓ, ஓகே.
நான் பள்ளிக்கூடத்துக்கு பாடம் தான் நடத்த அனுப்புனேன். இப்போ உதாரணம் வச்சுக்குமா, நான் ஒரு அப்பாயின்மெண்ட் போடுறேன், உங்களோட டீச்சரா ஒரு வாத்தியாரா, நீங்கள் ஒரு ஸ்கூலுக்கு பாடம் நடத்த உங்களை அப்பாயின்மெண்ட் போடுறேன், நான் தான் கல்வித்துறை அப்பாயின்மெண்ட் போடுறேன். நீங்கள் அங்கே போய் ஒரு பாலியல் பலாத்காரம் பண்ணிடுறீங்க, அதுக்கு நான் பதவி விலகணுமா? நான் அக்யூஸ்டா? நான் உன்னை அனுப்பின வேலை பாடம் நடத்துறதுக்கு, நீ போய் அங்கே செஞ்ச வேலை அயோக்கிய வேலை, அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு. நான் எப்படி பொறுப்பாக முடியும்? குற்ற வழக்கில் நீங்கள் மட்டும் தான் குற்றவாளி, நான் மட்டும் குற்ற. சிவில் வழக்கு கிடையாது, இது குற்ற வழக்கு, உங்களோட முடிஞ்சு போயிடும். நீங்கள் குற்றம் செய்தால் நீங்கள் தான் குற்றம், சரியா? நான் குற்றவாளி இல்லை, அதான் புரிஞ்சுக்கங்க. இதான் போட்டு எதுக்கு தேவையில்லாம பள்ளி கல்வித்துறை இருக்கிறாங்க? அவர் தப்பு செஞ்சால் அவர் ரிமாண்ட் பண்ண போகிறாங்க, அவர் போய் கோர்ட்டில் போய் பெயில் வாங்கிட்டு அவர் வர போகிறாரு. அதுக்காக எப்படி ஒரு பள்ளி கல்வித்துறை அதுக்கு பொறுப்பாகணும்னு சொல்கிறது எப்படி அறிவுக்கு உகந்ததாக இருக்க முடியும்? அது உகந்ததாக இருக்காது.
நிச்சயமா சார், பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு நன்றி சார்.